அனைவருக்கும் வணக்கம். நான் solaiarumugam. Manjal Screens தயாரிப்பில் உருவாகியிருக்கிற படம் தான் காடுவெட்டி. இந்த படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் லிரிக்கல் சாங் வந்து 15/1/2024 வெளியாக இருப்பதாக இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அப்டேட் கொடுத்தோம். இந்த போஸ்டரை பகிர்ந்த, வாழ்த்து சொன்ன, நம்பிக்கை அளித்த, ஆசீர்வாதம் அளித்த நிறைய சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா உங்களுடைய ஆதரவு இல்லாமல் எங்களால் ஒரு சின்ன செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாது. அப்படின்னும்போது ஒரு சினிமா இவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயம், பெரிய உழைப்பு, பெரிய பொருளாதாரம், பெரிய மன உளைச்சல், பெரிய தடைகள், பெரிய வலிகள், இதையெல்லாம் தாங்கி கொண்டு போராடி தான் இந்த படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 3 வருடமாக நாங்கள் உழைச்சிருக்கோம். 30 குடும்பத்தோடைய உழைப்பு, பொருளாதாரம் தான் இந்த படம் எடுப்பதுக்கு முதலீடாக போட்டிருக்காங்க. அதனால் இந்த படம் ஜெயிச்சா இது ஒரு சமூகத்தின் வெற்றி, ஒரு லட்சியவாதியோட வெற்றி. ஜெயிச்சாதான் எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை. ஏன்னா நாங்கள் வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு தான் இந்த படத்தை நாங்கள் உருவாக்க முனைந்திருக்கிறோம், உழைச்சிருக்கிறோம். அதுக்காக நிறைய வலிகளை, துரோகங்களை, மன உளைச்சல்களை நாங்கள் சந்தித்து வந்துட்ருக்கோம். இந்த படம் ஜெயிச்சா அடுத்தடுத்த படங்கள் செய்வோம். அடுத்தடுத்த படங்களில் நம்ம பேச வேண்டிய நியாயமான, தைரியமான உரிமைகளை, அதிகாரங்களை, குறியீடுகளை நம்மளால் தொடர்ந்து பேச முடியும். சினிமாவில் தொடர்ந்து நம்மளுடைய நியாயங்களையும் உரிமைகளையும் பேசுவதற்கு இந்த படம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். வெற்றி பெற்றாதான் எங்களுக்கு வாழ்க்கை, வெற்றி பெற்றாதான் அடுத்தடுத்த உரிமைகளை நம்மளால் இந்த திரைத்துறையில் பேச முடியும். அந்த ஒரு சூழலை தான் நாங்கள் இருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, நீங்கள் எங்களை கைவிட மாட்டீங்க, நீங்கள் எங்களை வந்து பாதுகாப்பாக நீங்கள் வந்து பயணம் பட வைப்பீங்க. உங்களுடைய ஆதரவு எப்போதும் எங்களுக்கு கிடைக்கும், கிடைச்சிட்ருக்கு. நீங்களாம் எங்களை கைவிட்றாதீங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் இந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். நன்றி. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.